ஹே அப்படியே எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அக்வாரியம் கண்டஸ் தான் போடுவோம். பட் இப்போ நான் சபரிமலை போகிறதுனால sabarimalai vlogs உங்களுக்கு போடலான்னு இருக்கேன். இந்த sabarimalai vlogs பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு episode எபிசோடாக வரப்போகுது. அந்த எபிசோட்லாம் பார்க்கணும்னு வச்சா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இருமுடி கட்டுறது பார்க்கலாம்.
ஐயப்ப மாறே, பகவான் மாறே, பகவதி மாறே, சுவாமியே ஐயப்போ, சரணம் சரணம் ஐயப்பா, ஐயப்போ பகவானே, பகவதியே, தேவனே, தேவியே, ஈஸ்வரனே, ஈஸ்வரனே, ஈஸ்வரியே, சுவாமியப்பா, சரணமப்பா, எங்குருநாதா, ஏகாந்தவாசா, சுவாமியே ஐயப்போ, நெய் அபிஷேகம், நெய் அபிஷேகம், கற்பூர தீபம், ஐயப்போ சுவாமி மாறே, ஐயப்ப மாறே, பகவான் மாறே, பகவதி மாறே, சுவாமியே ஐயப்போ, கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, குண்டும் குழியும் குண்டும் குழியும், மணிகண்டனே, வீரமணி கண்டனே, பூலோகநாதனே, பூலோகநாதனே, சுவாமியப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, காப்பாயப்பா, சுவாமியே ஐயப்போ, சுவாமி மாறே, ஐயப்ப மாறே, பகவான் மாறே, பகவதி மாறே, தேவன் மாறே, தேவனே, வந்தோமப்பா, வாரோமப்பா, சுவாமி சுவாமி ஐயப்பா, சுவாமி சுவாமி ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமியே ஐயப்ப, பகவான் மாறே, பகவதி மாறே, சுவாமியப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, சுவாமியே ஐயப்போ, சுவாமி சுவாமி ஐயப்பா, சுவாமியே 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 சுவாமியே.
அவளும் மலரும் காணி பொண்ணும் காணி பொண்ணும் சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா
சுவாமி சரணம், சுவாமி சரணம், ஐயப்போ.
ஐயப்பா பாய்ஸ், இதை பாருங்க, தலை வலிக்கிற எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் எட்டுன்னு போறதுனால.
ஃபஸ்ட்டு தடவைனால அப்படி தான் இருக்கும். பட்டு சரியாயிடும், அதெல்லாம் பழகிடும். போக போக பழகிடும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பழகிடும்.
பழகிடும். ஆனா என் கை ரெண்டுமே ஜவ்வு இழுத்து போய்.
இவர் தான் கன்னிசாமி.
உனக்கு அப்படியே நின்றுடா, நீ கையை தொட அப்படியே நின்றுடா பக்காவா.
அப்படியா?
ஓகே, ட்ரெயினில் போய் சந்திக்கலாம்.
ஐயோ. ஆஹா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெரம்பூர் ayyapan கோயிலா கிட்ட வந்திருக்கோம். ayyapan கோயில் கிட்ட வந்துட்டு போயிட்டு இருக்கோம். பின்னாடி சரியா வேலை போடுறாங்க. பெரம்பூர் ayyapan கோயில் பாத்துடா. காய்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து சென்ட்ரலுக்கு ட்ரெயின் பிடிச்சி அங்கே போவோம். மக்களே, நம்ம இந்த வண்டியில தான் போகிறோம், திருவான்ட்ரம் எக்ஸ்பிரஸ். பாருங்க, ஸ்ட்ரைட்டு எஸ்ல போனோம், கோச் நம்பர் எஸ்ல போனோம், எஸ் செவன் சம்திங். அப்படியே போவோம் வாங்க. எல்லா கன்னிசாமி வராங்க. கையில எல்லாம் ஸ்நாக்ஸ் வச்சிருக்கு. அன்ரிசர்வ்டு கோச்லாம் பாருங்க எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டு கோச்சில் தான் போயிட்டுருக்கோம். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டே இருங்க. எங்கே நம்ம போகிறோம், எந்த வழியாக போகிறோம். இந்த sabarimalai யாத்திரையில் பார்த்தீங்கன்னா நம்ம பெருவழியில் போக போகிறோம். பெருவழியிலேருந்து எப்படி போனோம் பெருவழிக்கு, பெருவழிக்கு போகிறதுக்கு என்னென்ன தேவைப்படும், என்னென்ன முக்கியமான இது, அது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த விலாகை தொடர்ந்து பாருங்க.
இப்போ நம்ம வந்து எஸ் நைன். இப்போ வந்து நம்ம மொத்தம் ஒரு ஐம்பது பேர்
சாமி கிட்ட வந்து சொல்லு சாமி, ஒன்றும் தெரியாது சொல்லு.
இந்த பாருங்க, நாங்க எஸ் நைன் கோச்சுக்கு போறோம். எஸ் நைன் எங்களுக்கு தெரியுது.
எங்களோட கோச் பார்த்தீங்கன்னா எஸ் நைன், இப்போதான் எஸ் ஃபோரே வருது. என்னத்த பண்றது தெரியல.
இன்னும் ஒரு இன்னும் ஒரு
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமா நடந்து வந்துட்டு இருக்கோம்.
இந்த
இந்த ட்ரெயின் அவ்வளோ பெருசா இருக்கு. இந்த கோச் பார்த்தீங்கன்னா S seven, S eight, S nine next compartment. Okay, நடந்து நடந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம் எண்டுக்கே வந்துட்டோம். நடந்து நடந்து அவ்வளோ தூரம் நடந்து வந்துருக்கோம். பாருங்க, அங்கே CHENNAI CENTRAL போர்டிங்க தான் இருக்கு. ஓகே ஓகே நம்ம கோச் வந்தாச்சு. நம்ம குரூப் பாருங்க,
சக்சஸ் வெற்றி அடைந்து விட்டோம் என்று நினைக்கக்கூடாது.
நாற்பத்தெட்டு பேர் இருக்கோம் நம்ம குரூப்ல. நம்மளோட கோச் எஸ் நைன் கோச் வந்தாச்சு.
ஜெய் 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 ஜெய்.
இன்னும் இங்கே இன்ஜினே வரல.
வாங்க நானா
ஃப்ரண்ட்ல இருக்க இன்ஜின் தான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த இன்ஜினு இன்னும் வர. இவ தான் பார்த்தீங்கன்னா கன்னிசாமி.
இந்த பாருங்க, நான் போய் இன்ஜின் தூக்கின்னு வரலான்னு நினைக்கிறேன். யாராச்சும் என் கூட வந்தா துணைக்கு நல்லா இருக்கும். அங்கே பயாஸ்லாம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நான் போய் ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கிறேன். நான் இந்த சாமி பெரிய சாமி வர சொன்னா வர மாட்டாரு. எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. பாய்.
பாருங்க, நம்ம எம்ஜிஆர் சென்டர்ல இருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல் போகிறோம். நான் ஸ்டாப் வண்டி எங்கேயும் ஸ்டாப் ஆகாது. அந்த ஜங்ஷன்ஸ் வருது பார்த்தீங்களா, ஜங்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
வீட்டில் வச்சு சாப்பாடு
ஓகே,
ப்ரோ, நான் தெரியுதாண்ணா?
சூப்பராக தெரியுது ப்ரோ, நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
ஆனா என்ன வடக்கன் பையனா கொஞ்சம் எடுத்துட்டு பேசு. ஆ கரெக்டாக.
ஏய் வாடா, அங்க இவன் கம்பார்ட்மெண்ட் சொல்ற போறாங்களா?
நம்மளோட இன்ஜின் தான் அது. கரெக்டாக இன்ஜின் வருது. வண்டி பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டிக்கு எடுப்பாங்க. Seven seven forty five sorry seven forty five எடுப்போம்.
Seven forty five.
மறுநாள் five thirty six o'clock அப்படி போய் நம்ம கோட்டையத்தில் இருப்போம். ஓகே, இன்ஜினும் கம்பார்ட்மெண்ட்டும் இணையா போகிறது.
ரொம்ப ஸ்லோவாக ஜாயின் பண்ணுறப்பா. ஜாயின் பண்றாரு.
பின்னு பின்னு
அதனால ஒரு கஸ்தூரி வந்து அந்த லைன் எதுக்கு தெரியுமா நான் வைக்கிறேன்? கரெக்டாக கரெக்டாக லைன் வச்சிருந்தா கரெக்டாக சாமி பார்க்குறது.
KOTTAYAM வந்து சேர்ந்துட்டோம் மக்களே.
சாமி வாங்க.
நம்மளோட journey பார்த்தீங்கன்னா பெரம்பூர்ல ஸ்டார்ட் ஆகி கோட்டயத்துல முடிஞ்சிருக்கு. நம்ம குரூப் எல்லாம் இங்கே தான் இருக்கானுங்க.
கஸ்தூரி யாரா பார்த்துச்சா?
ஓகே, அடுத்த episode சந்திக்கலாம். பாய்.